Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா dinner or breakfast recipe சேமியா vermicelli வச்சு ஒரு பொங்கல் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம், ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு எப்படி செய்வது, என்னென்ன பொருட்கள் இது நம்ம சேர்த்து நம்ம இப்போ செய்ய போகிறோம், இதெல்லாம் நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது சேனல் புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. இது வந்து இப்போ நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன மெத்தட் யூஸ் பண்ணி இந்த டேஸ்டியான சேமியா பொங்கல் செஞ்சு venpongal செஞ்சுருக்கேன்னு தெரியும். வாங்க இப்போ நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறையெல்லாம் நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா, நான் ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு, நீங்கள் மெஷர்மெண்ட் எந்த கப்புன்னா எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்து, பாசிப்பருப்பு எடுத்து நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு அதே கப்பில் ஒரு 3 கப்பு தண்ணி சேர்த்து ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். 3 கப்பு தண்ணி சேர்க்கலாம், ஏன்னா venpongal அதனால் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். 3 பங்கு தண்ணி சேர்த்து இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து 3 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா இது வந்து ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. ஒரே ஒரு விசில் விட்டு, ஏன்னா பாசி பருப்பு வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் நான் ஒரு விசில் தான் விட்டு எடுக்கிறேன். ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடாயை வச்சு இது வந்து பக்கத்து அடுப்பில் வச்சு ஒரு விசில் வரட்டும். நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சு நான் ஒரு ரெண்டுலேருந்து 3 டீஸ்பூன், 3-4 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். குக்கிங் ஆயில் விட்டுட்டு இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா நான் பொங்கலுக்கு இந்த சேமியா venpongal செய்வதற்கு பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், ஒரு 10 முந்திரி பருப்பு ஒரு 10 எடுத்துருக்கேன், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு 1.5 டீஸ்பூன் ஜீரகம் எல்லாம் சேர்த்து இப்போது அந்த எண்ணெயில் நல்லா வதக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆகட்டும். கூடவே பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, சாரி இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணது 3த்தையும் சேர்த்துட்டு இப்போ அதே கப்பில் பார்த்திங்கன்னா நான் ஒரு 2.5 கப்பு சேமியா வந்து சேர்த்துக்கிறேன். 2லேருந்து 2.5 3 கூட சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி வந்து 2.5 கப்பு சேமியா வந்துட்டு நான் வந்து சேர்த்துட்டு இப்போ வந்து மிதமான தீயில வச்சு இது நல்லா வந்து கோல்டு நல்லா ஃப்ரை ஆகணும். ஏன்னா இல்லாட்டி அது அந்த பிசு பிசு தன்மை வந்துடும். நல்லா மிதமான தீயில வச்சு நல்லா பொன்னிறமாக இது நல்லா வதக்கி எடுக்கலாம். நல்லா வந்து அதை அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். இப்போ இந்த சேமியாவை தீயை வந்து மிதமான தீயில வைங்க. இந்த அளவுக்கு நல்லா வந்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து இப்போ இது ஃப்ரை பண்ணி ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு விசில் விட்டு எடுத்தேன். இப்போ இதுலேயே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 3 கப்பு தண்ணி அந்த பருப்பில் இருக்கிற சூட்டோடவே இன்னும் ஒரு 3 கப்பு தண்ணி நம்ம விடலாம். நீங்கள் அப்படி விட வேணாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஹாட் வாட்டர் தான் விடணும். இப்போ நான் அந்த குக்கரில் இருக்கிற சூட்லேயே நான் வந்து 3 கப்பு, 3லேருந்து 3.5 கப்பு தண்ணி நான் வந்து இப்போ சேர்த்துன்னு இருக்கேன். கொஞ்சம் தண்ணி முன்ன பின்ன ஆனால் கூட, ஏன்னா கொஞ்சம் அதிகமானால் கூட பயப்பட வேணாம். ஏன்னா இது வந்து நல்லா அந்த சேமியாவோடு கலந்து வரும்போது நல்லா தள தளன்னு பொங்கல் பதத்துக்கு நல்லா வெந்துடும். இப்போ நான் 3 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். நீங்கள் பருப்பு வந்து சில்லுன்னு ஆகிடுச்சின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து சுடு தண்ணி தான் விட்டு நீங்கள் அந்த அட்ஜஸ்ட் பண்ணணும் அந்த கன்சிஸ்டன்சி. இப்போ நான் வந்து அந்த பருப்பில் வந்து ஒரு 3.5 கப்பு தண்ணி விட்டு அந்த சூட்டோடு நான் கலக்கி எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ இந்த கடாயில் வந்து நம்ம சேமியா வறுத்தோம் இல்லைங்களா, அதில் வந்து அந்த பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ருசிக்கேற்ப உப்பு, தீ வந்து எல்லாமே மிதமான தீயில் வச்சு தான் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா கலக்கி கொடுக்குறேன். நல்லா கலக்கி கொடுத்து மிதமான தீயில் வச்சு அந்த சேமியா வேகணும். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. ஆனால் இந்த பருப்பு கூட சேர்ந்து நல்லா அது வந்து சேமியா வந்துட்டு நல்லா பைண்ட் ஆகி வேகணும். கொஞ்சம் மிதமான தீயில் வைக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் கூட உங்களுக்கு கொஞ்சம் கெட்டி பதம் வந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு அரை கப்போ ஒரு கப்போ சுடு தண்ணி வந்து நீங்கள் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து குக் பண்ணுங்கள். இது நான் ஊற்றுனது கரெக்டாக இருக்குது, நான் ஆட் பண்ண தண்ணி கரெக்டாக இருக்குது, அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். உங்களுக்கு கெட்டி பதம் இருக்குது, ஏன்னா கண்டிப்பாக கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக செய்யக்கூடாது. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துன்னு இருக்கேன். கொஞ்சம் அப்புறமா வந்து நெய்யும் சேர்த்து, கண்டிப்பாக நெய் சேருங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் லூஸாக இருந்தால் ஓகே, கொஞ்சம் தள்ள தள்ளன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். ஆறிட்டால் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப செய்யும்போதே ரொம்ப கெட்டியாக செஞ்சிட்டோம்னா அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கடைசியாக கொத்தமல்லி தூவி நம்ம இதை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நம்மளுடைய டேஸ்டியான டிஃப்ரெண்ட் ஸ்டைல் சேமியா venpongal வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு எனக்கு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. Thanks for வாட்சிங் Suji Bites KGF and thanks for supporting Suji Bites KGF. Keep supporting. Bye.